அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே உளுத்தரவன் படிக்கிறேன். இன்னைக்கு நான் வாசி புத்தக மேற்பார்வையிடும் போட்டிக்காக அப்பாவின் கை கடிகாரம், இது ஒரு குறுங்கதை தொகுப்பு. அந்த புத்தகத்தை வந்துட்டு நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த புத்தகத்தை வந்துட்டு நம்ம மலேசிய எழுத்தாளரான உமாதேவி வீரசாமி அவர்கள் இயற்றியிருக்காங்க. இந்த புத்தகத்துல வந்துட்டு மொத்தமாக நாற்பத்தி ஐந்து குறுங்கதைகள் இருக்கு. அதுல எனக்கு ஒரு பிடிச்ச குறுங்கதை மது அப்படின்ற தலைப்புல ஒரு குறுங்கதை. மதுனா வந்துட்டு குடிக்கிற அந்த தண்ணி அடிக்கிற மது மது இல்லைங்க, அந்த பையன் பேர் வந்துட்டு மது, சரிங்களா? அப்ப இந்த கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, பத்து மணி ஆச்சு, ராத்திரி பத்து மணி ஆச்சு. அந்த மதுவோட அம்மால அவங்க வந்துட்டு தூங்காம அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு பயம். அவங்க பேர் கற்பகம். அவங்க ஒரு மாதிரி பயம், ஒரு மாதிரி கவலை, என்ன நடக்க போகுதுன்னு பட பதற்றம் அப்படின்னு தூங்கவே முடியல அவங்களால. எப்போதுமே வந்துட்டு படுத்தோடனே தூங்கக்கூடிய ஆள் அவங்க. ஆனா அன்னைக்கு அவங்களால தூங்கவே முடியல. அப்ப ஆஹ் கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா யாரோ கதவு தட்டுற சத்தம், அவங்க ரூம் கதவு தட்டுற சத்தம். அப்ப அவங்களுக்கு தெரியல இது நம்ம பையன் மதுவா தான் இருக்கணும். அப்படியே திறந்தாங்க. திறந்துட்டு அவங்க அம்மா கேக்குறாங்க, ஏன் மது இந்த நேரத்துக்கு வந்து கதவு தட்டுற, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு, காய்ச்சலா காய்ச்சையா அப்படின்னு தொட்டுலாம் பாக்குறாங்க. அப்ப அவங்க மக சொல்றாளா, இல்ல எனக்கு கொஞ்சம் தலைவலி அப்படின்னு. அப்ப அவங்க அம்மா கேக்குறாங்க, மருந்து வச்சு தட்டுமா, ரொம்ப முடியலையான்னு. இல்லம்மா நான் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிரும் அப்படின்னு ஆஹ் ரூமுக்கு போயிட்டான் மது. அப்ப இவங்க அம்மா ரூமுக்கு போயிட்டாங்க. அப்புறம் மது யோசிக்கிறான், இனிமே நம்ம வந்துட்டு யாருக்கும் பாரமா இருக்க வேண்டாம், நம்ம இங்க இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு அவமானமா இருக்கு, நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு பேக்லாம் எடுத்துட்டு ராத்திரி விடிகால ஒன்றரை மணி ஆச்சு. அவங்க அம்மா தூங்கி இருக்காங்கன்னு அவருக்கு தெரியல. போயிட்டு பேக்லாம் எடுத்துட்டு வெளியே வர்றாரு. அப்ப சாவி திறக்கணும்ல, கேட் திறக்க சாவி மாட்டுற இடத்துக்கு போனா சாவி இல்லை. அப்ப அந்த மஞ்சள் கலர் லைட் திறந்து பார்க்கலாம், அவங்க வீட்டுல மஞ்சள் கலர் லைட் இருக்கு, அதை திறந்து பார்க்கலாம் அப்படின்னு திறக்கிறாரு. அவங்க அம்மா பாத்துட்டாங்க. இவரும் அவங்க அம்மா பாத்துட்டாரு. பார்த்த உடனே அவரு என்ன செய்யாருன்னு தெரியாம அவங்க அம்மா போய் கட்டுப்பிடிச்சு ஓன்னு அழுகுறாரு. அப்படியே அழுந்து அவங்க அம்மாவோட சாய் எல்லாம் நனைஞ்சு போச்சு, அந்த அளவுக்கு அழு அழுந்துட்டாரு. அப்ப அவங்க அம்மா கேக்குறாங்க, தொடடா தொட அப்படின்னு. அதுக்கப்புறம் அம்மான்னு சொன்னாரு. அவங்க அம்மா நிறுத்திட்டாரு. திருப்பி அம்மா அப்படின்னு சொன்னாரு. அப்ப அவங்க அம்மா, என்னை விட்டுட்டு போறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, நான் உங்க உன்னோட அம்மா நான் ஒருத்தங்க இருக்கேனே, என்னை மறந்துட்டியாடா, அப்படி என்னடா உனக்கு ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனை, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நம்ம பேசி கலந்து உரையாடி தீர்த்திருக்கலாமே அப்படின்னு. அப்ப அவங்க அவரு கால் அவங்க அம்மா கால் வந்து, அம்மா நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க அப்படின்னு. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு தெரியும்டா, ஆஹ் நீ வந்துட்டு உன்னால ஒரு பையனா வாழ முடியல, ஆஹ் இதுதானே உன் பிரச்சனை, பரவாயில்ல, ஆஹ் நீ சந்தோஷமா இருக்கிறது தானே போடும், எப்படியா இருந்தாலும் நீ என்னோட பையன்டா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதை வந்துட்டு என்னோட புரிதலின்படி ஆஹ் அந்த பையன் வந்துட்டு ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஆண் பெண்ணா மாறுற மாறுற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. ஆனா அது வந்து தப்பு இல்லை, அது வந்து கடவுளோட படைப்பு. ஏன்னா அது ஹார்மோனோட சேஞ்சஸ்ல அது எல்லாருக்கும் வந்துட்டு ஒரு டெஸ்டோஸ்டரோன் மட்டும்தான் இருக்கும் ஆம்பளைங்களுக்கு. ஆனா இந்த மாதிரி ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை பெண்களா மாறுறது வந்து ஒரு டெஸ்டோஸ்டரோன் ரெண்டு எஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான்லாம் இருக்கும். ஸோ அது வந்துட்டு கடவுளோட படைப்பு. ஆக்சுவலி அவங்களாம் ஸ்பெஷல், ஏன்னா மூணு இருக்கு பாருங்க, நம்மளுக்குலாம் ஒன்று தான் இருக்கும். அப்போ கடவுளோட படைப்புல அது வந்துட்டு நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. இதுதான் இந்த கதையோட ரிவ்யூ. நன்றி.